வரும் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கையை நிறுத்துவதோடு நடந்து முடித்த சட்டமன்ற தேர்தலை ரத்து செய்யக்கோரி புதிய தமிழகம் கட்சி சார்பாக மனு. தமிழகத்தில் அடுத்த வாரத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் இது தொடர்பாக புதிய தமிழகம் கட்சி சார்பாக covai மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. புதிய தமிழகம் கட்சியின் மாவட்ட தலைவர் முகவர் சங்கர் குரு தலைமையில் வழங்கப்பட்ட மனுவில், தமிழ்நாட்டில் ஏப்ரல் 6ஆம் தேதி 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு மக்கள் தொண்டு கொள்கை நல்ல நோக்கங்கள் என எதுவும் இன்றி தேர்தல் என்ற பெயரில் ஜனநாயகத்திற்கு விரோதமாக அனைத்து தொகுதிகளிலும் சந்தையில் பொருட்களை ஏலம் விடுவது போலவும் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது. முதல் முறையாக தேர்தல் நடைபெற்ற அன்று வாக்குச்சாவடிக்கு முன்பு கவுண்டர்கள் அமைத்து 500 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதாவது மக்களின் வாக்குகள் பணத்தால் பெறப்பட்டுள்ளன. இது ஜனநாயகத்துக்கு மிகவும் ஆபத்தான போக்காகும். எனவே தற்பொழுது நடைபெறவுள்ள இந்த தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நடைபெற்ற தேர்தல் இல்லை, ஊழல் படுத்தப்பட்ட நடைபெற்ற தேர்தலாக இருந்ததால் தேர்தல் ஆணையம் இதனை அனுமதிக்க கூடாது. இதனை கட்டுப்படுவதற்கான அனைத்து அதிகாரங்களும் ஆணையத்திற்கு இருக்கிறது. எனவே வருகின்ற மே மாதம் 2ஆம் தேதி நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடாது. தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் முறைகேடுகளை விசாரிக்க வேண்டும். மேலும் நடந்து முடிந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிட்டிருந்தது.
கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி நடைபெற்ற தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கட்சி பாரபட்சம் இல்லாமல் தமிழகத்தில் இப்போ பெரிய கட்சிகள்னு சொல்லப்படக்கூடிய எல்லா கட்சிகளுமே வாக்காளர்களுக்கு 500ல் துவங்கி 10,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்தது உங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் பரிசு பொருட்களும் பணப்புழக்கமும் அபரிவிதமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் தேசிய கட்சிகளோடு கூட்டணி வச்சு சிறு கட்சிகளோடு பல கட்சிகளோட கூட்டணி வச்சும் கூட அவர்கள் கொள்கையை பற்றியோ நோக்கங்களை பற்றியோ மக்கள்கிட்ட எதுவும் பேசலை. அவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய பணபலத்தை மட்டும் முன் வச்சு இந்த தேர்தலை சந்தித்தாங்க. நாங்கள் புதிய தமிழகம் கட்சி சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதிகளில் இந்த தேர்தலில் தனித்து களம் கொண்டோம். பல இடங்களில் நாங்கள் பணம் கொடுத்த ஊழல் குற்றவாளிகளை பிடிச்சு தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் ஒப்படைச்சோம். இருந்தாலும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வந்து பணம் கொடுத்தவங்களை விட்டுட்டு புகார் அளித்தவங்களை கண்டிக்கிறதும் தண்டிக்கிறதுமான மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலையை இந்த தேர்தலில் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் தலைவரை பொறுத்தளவு ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் 1996, 2011 இரண்டு தேர்தல்களில் வெற்றி பெற்ற தொகுதி. அதே போல் 2011 சட்டமன்ற தேர்தலில் நிலக்கோட்டையில் எங்கள் கட்சியிலிருந்து வேட்பாளர் ராமசாமிங்கிறவர் வென்றிருக்கிறார். இருந்தாலும் கூட நாங்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளில் இந்த முறை போட்டியிட்டாலும் கூட முடிவு எது மாதிரியாக இருந்தாலும் கூட அதை பற்றி கவலை கொள்ளாமல் இதே போக்கு தொடர்ந்துச்சுன்னா, இதே மாதிரி பணம் கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம், ஜெயிச்சிடலாங்கிற போக்கு தொடர்ந்துச்சுன்னா எதிர்காலத்தில் சாமானியர்களுக்கு தேர்தலில் பங்கெடுக்கக்கூடிய சூழலே உருவாகாது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஜெயிப்பார், அவர் மீண்டும் அவங்க ஒரு 10 கோடியோ 20 கோடியோ சம்பாரித்து அடுத்த தேர்தலுக்காக சேர்த்து வச்சுட்டு மீண்டும் நிற்கக்கூடிய ஒரு அவலம் உருவாயிரும். அதனால் ஜனநாயகம் சுத்தமாக செத்து போகிறதுக்கான சூழல் இருக்கிறதுனால தலைவர் அவர்கள் நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கையை துவங்கக்கூடாது, நிறுத்திடணும். முறையாக ஆய்வு செய்து எந்தெந்த வேட்பாளர்கள் எத்தனை கோடி ரூபாய் செலவழிச்சாங்கன்னு கணக்கெடுத்து அதையெல்லாம் அவர்களோட தேர்தல் செலவு கணக்கில் வரவு வச்சு தேர்தல் செலவு உச்சவரம்பு மூலம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதோடு இல்லாமல் மறு தேர்தலை நல்ல ஒரு சூழலில் தூய ஜனநாயக முறைப்படி நடத்திடவும், அதற்கு ஒரு குறுகிய காலம் எடுத்துக்கிடுச்சுன்னா அந்த காலத்தில் வந்து ஆளுநர் ஆட்சியை வந்து தமிழகத்தில் வந்து அமல்படுத்திடணும்னு கோரிக்கை வச்சு கடந்த 22ஆம் தேதி chennai யில் தலைவர் தலைமையில் ஆர்ப்பாட்டமும் நடந்தது. 21ஆம் தேதி சத்யபிரதா சாகு தமிழக தேர்தல் தலைமை அதிகாரிகிட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் மனு கொடுத்தாங்க. இன்று 26ஆம் தேதி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய புதிய தமிழ் கட்சியினர் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், மனித சங்கிலி போன்ற ஜனநாயக போராட்டங்கள் செய்து ஆட்சியரிடத்திலே, தேர்தல் அதிகாரியிடத்திலே.